வணக்கம். நம்ம நாளாக கேட்டுட்டு இருந்த சத்துணவுத்துறை வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் மட்டும் இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அடுத்தடுத்து கொடுப்பாங்க. இப்போதைக்கு எவ்வளோ ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க, ஊதியம் எவ்வளவு, கல்வி தகுதி எவ்வளவு, அதை மட்டும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓ பாருங்கள், திங்கட்கிழமை வந்திருக்கு. அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ வாங்க இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று சத்துணவு மையங்களில் ஒரு சத்துணவு மையத்திற்கு சத்துணவு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் அப்படின்னு மூணு விதமான போஸ்டிங் வந்து உருவாக்கி இப்போ வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களுக்கு கால சிறப்பு முறை ஊதியமாக வழங்கிட்டு வராங்க. இப்போது ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க எவ்வளோ சேலரி வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது இந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இப்போதைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எவ்வளோ ஊதியம் வாங்குறாங்க அப்படின்னா, அமைப்பாளருக்கு மினிமம் ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் வாங்குறாங்க. இவங்க அப்பாயின்மெண்ட் ஆன அந்த வருஷத்தை பொறுத்து இந்த சேலரி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து சமையலருக்கு நாலாயிரத்தி நூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் கிடைக்கும். அதே போல் சமையல் உதவியாளருக்கு மூவாயிரத்துலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து நடந்துகிட்ருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை இப்போதைக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு தொகுப்பூதியமாக பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேரை உடனடியாக வந்து நிரப்ப போகிறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த நவம்பர் மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் இதுக்காக நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருவாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்படும் நபர்கள் பன்னெண்டு மாதம் திருப்திகரமாக அவங்க வேலை பார்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்கள நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா சிறப்பு காலமுறை ஊதியம், அதுக்கு மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு வருஷம் வந்து இந்த மூவாயிரம் சம்பளம் வாங்கிட்டு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கு மாற்றிடுவாங்க. அப்படி சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கு இந்த சமையல் உதவியாளர் பணியிடங்களை மாற்றினாங்க அப்படின்னா எவ்வளோ சேலரி கிடைக்குன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதை தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமம் மூவாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் ஒன்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த தொகுப்பூதிய சமையல் உதவியாளர் பணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி போதும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளர்களை தொகுப்பூதியத்தில் நியமிக்கிறதுக்கு சத்துணவு உணவுத்துறையிலிருந்து இணை இயக்குநரை வந்து நியமிச்சிருக்காங்க. இதே போல் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் அறிவிப்பு வந்த உடனே நான் அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டீட்டெயில்ஸ் வந்து கிடைச்ச உடனே எப்போ டேட் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சி நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.